எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, வகுப்பு ஐந்து, அலகு எட்டு, புதுவை வளர்த்த தமிழ், நன்மையே நலம் தரும். பயிற்சி எண் எட்டு புள்ளி ஆறு. படத்திற்கு பொருந்தும் மரபு தொடர்களை எழுதுவேன். குட்டிச்செல்லங்களா, இங்க பாருங்க, படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, தொடர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்களை படிக்கிறேன், கவனிக்கிறீங்களா? கவனிச்சு எந்த படத்திற்கு என்ன மரபு தொடர் பொருந்தும் அப்படிங்கறத எழுதுறீங்களா? கயிறு திரித்தல், ஓலை கிழிந்தது, குரங்கு பிடி, நீர்மேல் எழுத்து. கயிறு திரித்தல், ஓலை கிழிந்தது, குரங்கு பிடி, நீர்மேல் எழுத்து. என்ன குட்டிச்செல்லங்களா, கண்டுபிடிச்சிட்டீங்க போல. அனைத்து குட்டிச்செல்லங்களுக்கும் வாழ்த்துகள்.